1992இல் வெளியான சூப்பர் ஹிட் படம் தேவர் மகன். கமல் திரைக்கதை எழுதி நடித்துள்ளார். பரதன் இயக்கியுள்ளார். கமல் சிவாஜி இணைந்து நடித்ததால் படத்திற்கு கூடுதல் எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. படத்தில் நாசர், ரேவதி, கௌதமி, காகா ராதாகிருஷ்ணன் உட்பட பலர் நடித்துள்ளனர். இளையராஜாவின் இசையில் பாடல்கள் அற்புதமாக இருந்தன. இந்த படத்தை பற்றி நீண்ட நாட்களாக ஒரு சந்தேகம் பலருக்கும் இருந்து வருகிறது. தேவர் மகனை இயக்கும்போது கமல்தான் எல்லாவற்றையும் முடிவு செய்துள்ளார். பரதன் டைரக்டர்னு ஒரு பேருக்கு தான் போட்டு இருக்கிறார்கள் என்றனர். இது பற்றி படத்தில் மாயன் கேரக்டரில் அசுரத்தனமாக நடித்த நாசர் என்ன சொல்கிறார் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தேவர் மகன் முழுக்க முழுக்க வட்டாரத்தை சேர்ந்த கதை. அதனால் அதை சாராத வேறு மொழி பேசும் ஒருத்தர் இயக்கியிருக்கிறார் என்பதால் சந்தேகம் வரதான் செய்யும். ஏற்கனவே பரதன் மலையாளத்தில் மிக சிறந்த ஒரு இயக்குனர். ஒவ்வொரு ஷாட்டும் டிசைட் பண்ணியது அவர்தான். சில கருத்து வேறுபாடுகள், சில முரண்பாடுகள் எல்லாம் நடந்திருக்கும் என சொல்லப்பட வேண்டுமோ அதைத்தான் சொல்லியிருக்கிறார். டைரக்டர் சொன்ன ஐடியாவை யாரும் மறுக்கவில்லை. மியூசிக் தெரியும், ஆர்ட் டைரக்டர் பெயிண்டிங்கும் பண்ணுவார். நான் என்ன பண்ணணுமோ அதை அப்படியே பதிவு பண்ணணும், அவ்வளவுதான்னு பரதன் சொன்னார். திரைக்கதை எழுதியது கமல் சார். ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் பற்றி எழுதினார். ஒரு வார்த்தைக்கு கூட வேறு யாரும் ஹெல்ப் பண்ணவே இல்லை. முதல் நாள் ஷூட்டிங் எனக்கு கமல் சார் என்கிட்ட இதைத்தான் சொன்னார். நீங்கள் வில்லனா பண்ணிடாதீங்க, மாயன் பண்ணுறது எல்லாமே சரிதான், அதுக்கான நியாயங்கள் இருக்குது. அந்த ஒரு வார்த்தையை கேட்டுதான் படம் முழுவதும் நான் பண்ணினேன். அதனால்தான் அந்த கேரக்டரில் அவ்வளவு கம்பீரம் இருந்தது. நான் நினைச்ச மாதிரி பண்ணியிருந்தா சாதாரண சினிமா வில்லன் மாதிரி தான் இருந்திருக்கும். ஒரு எழுத்தாளர் வந்து அந்த கதாபாத்திரத்தை நடிகன்கிட்ட கடத்துறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்று நாசர் தெரிவித்துள்ளார்.